ஆட்டுக்கறி வதக்குறதுக்கு குக்கரை அடுப்புல வச்சு ஒரு நிமிஷம் ஹீட் பண்ணிட்டு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் லைட்டா ஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பை எண்ணெயில சேர்த்துக்கணும். கடுகு லைட்டா படபடன்னு வெடிச்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் வெடிச்ச உடனே 15 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கணும். காரம் ரொம்ப தேவைன்னா இன்னும் ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கிறணும். இப்போ வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு. ஆட்டுக்கறியை 300 கறி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துடணும். எடுத்துட்டு வந்து இந்த வெங்காயத்தோட சேர்த்துக்கணும். ஆட்டுக்கறி வதக்குறதுக்கு கொஞ்சம் கொழுப்பு கறியா இருந்தா நல்லது. இப்ப எல்லா கறியையும் சேர்த்துக்கணும். இப்போ 2 பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் கேப் விட்டு பழையபடியும் நல்லா வதக்கணும். இப்படி நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் திருப்பி திருப்பி வதக்கணும். இப்போ ஒரு 3/4 டம்ளர் தண்ணி, அதாவது 80 ml இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் சிம்ல வைக்கணும். இந்த டைம்ல 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகத்தை மிக்சி ஜார்ல எடுத்து அடிச்சு பொடி பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கணும். குக்கர்ல கேஸ்லாம் ரிலீஸ் ஆனோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கணும். நல்லா வெந்திருக்கு கறியெல்லாம். இப்போ ஒரு வடைச்சட்டியை அடுப்புல வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டு இந்த கறியை அந்த வடைச்சட்டியில சேர்த்துடணும். கறி எல்லாத்தையும் எடுத்து வடைச்சட்டிக்குள்ள சேர்த்த பிறகு பார்த்தா கொஞ்சம் தண்ணி இருக்கு. இந்த தண்ணி நல்லா வத்தணும்.
இப்போ நம்ம பவுடராக்கி வச்சிருக்க மிளகு சீரகத்தை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு கறிக்கு தேவையான உப்பை இப்போதான் சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் குக்கரில் வைக்கிறப்பே உப்பை சேர்க்கக்கூடாது, ஏன்னா கறி வேகாது. இப்போ சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதில் இருக்க தண்ணி கொஞ்சம் வத்தணும். வத்தி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். நம்ம 4 ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றணும். கறி கொஞ்சம் கொழுப்பு கறியாக இருந்ததுனால எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்த உடனே நமக்கு தேவையான கறி வதக்கல் ரெடி ஆயிரும். இந்த கறி வதக்கல் குழந்தைங்களுக்கு நல்லது. ஏன்னா இதுல நிறைய மிளகு சேர்க்கிறோம். குழந்தைங்களும் இந்த வதக்கின கறியை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கறி வதக்கலை சாதத்தோட சேர்த்து பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவுமே சுவை நல்லா இருக்கும். மட்டன் குழம்புலன்னா காரம் அதிகமா இருக்கும். இந்த கறி வதக்கல்ல காரம் கம்மியா இருக்கிறனால அடிக்கடி செஞ்சோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது.